நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். இப்போ டிவிகளில் நிறைய செய்திகள் அடிக்கடி நம்ம பார்க்குறோம். வெறிநாய் கடிக்கு ஆளானி ஐம்பது பேர் ஹாஸ்பிட்டலில் அனுமதி அப்படின்னு போடுறாங்க. ஐம்பது ஆடுகள் இறந்து போயிட்டன, ஒரே சிறுவனை இருபத்தேழு நாய்கள் கடித்து குதறின அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய செய்திகள் வருது. முதியவர் நாய் கடிக்கு ஆளாகி சாக்கடையில் விழுந்து பலத்த காயம் அப்படிங்கிற மாதிரி நிறைய செய்திகள் நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். இந்த நாய் வெறி கடி நாய் அப்படி வெறி நாயின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த வெறி நாய் அதோட அறிகுறி என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரே ஒரு குறிப்பு நான் கொடுக்குறேன். வெறி பிடித்த நாய் எப்படி நடந்துக்குன்னு சொன்னால், சில நாய்கள் ஆக்ரோஷமாக ஆடு மாடுகளை கடிக்கும், மனுஷன் போனால் கடிக்கும், சில மரத்தில் இல்லை இரும்பில் கட்டி வச்சுருந்தாங்கன்னா அதை கூட கடிக்கும். அது இது பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு அறிகுறி. இன்னொரு அறிகுறி, சில நாய்கள் வெறி நாய்க்கு ஆளாகி அப்படியே அமைதியாக கம்முன்னு இருக்கும். இந்த எதை போனால் யாரை பார்த்தாலும் கடிக்கிற குணம் உடைய நாய் இருக்குது பாருங்கள், அந்த நாய் எப்படி நடந்துக்குன்னு சொன்னால், அது தன்னோட வாலை பின்பக்கமாக வளைத்து தன் அடி வயிற்றோடு ஒட்டினா மாதிரி வச்சுக்கும். இந்த அறிகுறியோட ஒரு நாய் இருந்ததுன்னா அதுக்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அது வெறி நாய் வெறி நாய் அதை அப்படிங்கிறத நீங்கள் உறுதிப்படுத்திக்கலாம். அடுத்ததாக இந்த வெறி நாய் கடிக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த வைத்தியம் பண்ண சுண்ணாம்பு வைங்க, அல்லது வந்து இந்த பச்சிலை வைங்க, அந்த கடிவாய் ஆறி போயிடும்னு சொல்லுவாங்க. கடிவாய் ஆறி போயிடுதான்றது நமக்கு முக்கியம் இல்லைங்க. அந்த வைரஸ் கிருமி உடம்புல இருந்து நீக்கப்பட்டதா கொல்லப்பட்டதாங்கிறது தான் முக்கியம். அப்போ தான் நான் அந்த நாய்க்கடிக்கு ஆளானவர் தப்பிக்க முடியும். அதனால் ரொம்ப கவனமாக நாய் கடித்ததும் ரன்னிங் வாட்டரில் குழாவை டேப்பை திறந்து விட்டு வேகமான தண்ணீர் அந்த கடிவாய் மேலே படுற மாதிரி ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் சுத்தம் பண்ணணும். இது ரொம்ப முக்கியம். அதனால் சீவு பிடிக்கணும்லாம் பார்க்காதீங்க, அதெல்லாம் ஒன்றாகாது. அடுத்ததாக உடனடியாக போய் நீங்கள் அந்த ரேபிஸ் வேக்சின் அப்படின்னு நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இலவசமாக போட்டுக்கலாம். இதை விட ரொம்ப முக்கியமான செய்தி என்னென்னா, நாய் கடிக்குதுன்னு சொன்னால் அந்த பல்லில் விஷம் இல்லைங்க, அதோட எச்சிலில் தான் அந்த நோய் கிருமிகள் இருக்கும். அதனால் ஒரு நாய் நம்மளை ஒரு மனிதனை கடிச்சு தான் அவனுக்கு அந்த ரேபிஸ் வைரஸ் பரவி அவனுக்கு உடலுக்கு உயிருக்கு கேடு ஏற்படும்னு அவசியம் இல்லைங்க. வெறிநாய் கடியோட எச்சில் அவர் உடம்புக்குள்ளே கை மூலியமாவோ வாய் மூலியமாவோ அல்லது கண் மூலியமாவோ உள்ளே போச்சுன்னா கூட அவருக்கு அதே பாதிப்புகள் ஏற்படும். இதை ரொம்ப கவனமாக தெரிஞ்சுக்கணும். இப்போ சமீபத்தில் இந்த ஊடகங்களில் மீடியாக்களில் நம்ம பார்க்குறோம், நிறைய பேர் சர்வசாதாரணமாக தெருநாய்கள் கூட கட்டி முத்தமிடுற மாதிரிலாம் கிளிப்பிங்ஸ் வருது. சில பேர் அந்த நாய் வாயில் சோறை விட்டுட்டு அதே கையால் அவங்களே சோறு சாப்பிட்றாங்க. அப்போ அந்த நாயோட எச்சில்லாம் எளிதாக அவங்க அவங்க உடம்புக்குள்ளே போ போகும், எளிதான நல்ல வாய்ப்பு இருக்குது. அப்போ ரொம்ப கவனமாக இருக்கும். நாய் கடித்தாதான் நான் அந்த விஷம் ஏறி இவர் உயிருக்கு ஆபத்துன்னு அர்த்தம் இல்லை. நாயோட எச்சில் பட்டாலே அந்த ரேபிஸ் வைரஸ் மனித உடலுக்குள் புகுந்துடும். அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. மேலும் கூட இந்த தடுப்பூசி போட தவறிட்டாங்கன்னு சொன்னால், அந்த ரேபிஸ் வேக்சின் போடாமல் தவறுனா என்ன நடக்கும் தெரியுங்களா? அந்த நபருக்கு அந்த ரேபிஸ் வைரஸ் நரம்பு மண்டலத்தை பாதிச்சிச்சின்னு சொன்னால் அதற்கு இன்று வரையில் எந்த மருத்துவமும் கிடையாது. சென்னையில் இன்றைக்கும் கூட அந்த வைரஸ்ஸு ரேபிஸ் வைரஸ் தடுப்பூசி வேக்சின் போடாத நபர்கள் பாதிக்கப்பட்டு அவரை இனி காப்பாற்ற முடியாது என்ற நிலையில் ஒரு பெரிய மருத்துவமனை வச்சுருக்கிறாங்க. அந்த மருத்துவமனையில் மிருகங்களை அடைக்கிற மாதிரி கூண்டில் போட்டு அந்த மனிதர்களை அடைச்சி வச்சுருவாங்க. அவர் தானாக இறக்குற வரைக்கும் அதிலேருந்து தான் வாழணும், வேறு வழியே கிடையாது. வாழணுன்ற சொல்லப்பட முடியாது, ரொம்ப கொடுமையாக அனுபவிக்கணும். இதை புரிந்து கொண்ட நபர்கள் கவனமாக இருங்கள். நாய்களிடத்தில் அன்பாக நடந்து கொள்கிறேன் என்ற பெயரில் தங்களுடைய வாழ்க்கையை இழந்து விடாதீர்கள். இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவ எங்களது I Life சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அன்புடன் காஞ்சி முகிலன்.